பெரும்புலையன் அழைத்து வந்த பெரும்புலையன் அங்கே வனத்திற்கே அழைத்து வந்து எட்டாத வீடும் போட்டு அங்கே வைத்திருக்கக்கூடிய ஏழாவது பரணிலே மகளை அமல வைத்துவிட்டு வேற்றொரு வனத்திற்கு கத்தாழை நார்களிக்க வந்தார்.
ஆமாம். சரி. ஆமாம். அமர வைத்துவிட்டு ஆமாம்.
கத்தாழை நார்களிக்க வந்த வேளையிலே மகளுடைய கைகால்களை கட்டுகின்றார்.
நேரத்திலே கட்டுகின்றான் பெரும் புலையன்.
ஆனால் பார்த்தார் நம்ம மாயாண்டி
என்ன? மாயாண்டி பார்த்தார் நம்ம பொண்ணு மாடன்.
பே பெரும்புலையா, நீ கொடுப்பதெல்லாம் சரிதான்டா.
ஓய்! ஆமா, ஆன் பண்ணிக்கோங்க.
ஆனால் நீ தவறு செய்து விட்டாய்.
ம். ஆமா, நல்லா எல்லாம் சரிதான்பா.
உன் மகள் நெற்றியில் அணிந்திருக்கிறாளே, அந்த மாராணமையை தூர எடு.
ஆமா, ஆ, பக்கத்துல போக முடியல.
அழித்தால் தான் அவள் பக்கத்தில் செல்ல முடியும்.
ஆமாம்.
மாராணமையை பெரும்புலையன் அப்படி பெரும்புரலால் வலித்தெடுத்த போது
அப்படி பட்டுனை எடுத்து சிட்டனை வைத்த வேளையிலே ஆமா.
அழித்தவுடனே மகளானவள் அக்கு சுயமூர்த்தி ஏற்பட்டு அதுக்கப்புறம் தான் சுயநினைவு வந்திருக்கிறது.
ஆமா. ஆமா, வேலை பரல்ல போய் நிக்கிறதையும் அப்பன் கையில பள்ள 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 பள்ளன்னு அப்படியே அருவா இருக்கிறதையும் கை காலெல்லாம் கட்டி இருக்கிறதையும் பார்த்து என் தாயான மாவிசிக்கு பெண் கொடியாகப்பட்டவள் ஆமாம்.
பதறி திடுக்கிட்டாள். எந்தகப்பா சண்டாளா என்ன மோசம் செய்ய போறாய் சண்டாள பண்டாரோ சொன்ன வார்த்தை பலித்திட்டதே.
ஐயோ சண்டாள பண்டாரம் சொன்ன வார்த்தை பலித்திட்டதே.
ஐயோ
சண்டாள பண்டாரம் சொன்ன வார்த்தை பலித்திட்டதே.
உனக்கு மகள் உனக்கு பெரிதல்ல, மந்திரந்தான் பெரிது என்று.
ஐயோ.
தலைமகளோ பெரிதல்ல, தந்திரந்தான் பெரிது என்று.
மகள் உனக்கு பெரிதல்ல, மந்திரம் தான் பெரிது என்று. தலைமகளோ பெரிதல்ல, தந்திரம் தான் பெரிது என்று.
எந்த ஒரு தேவதைக்கோ.